Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலோட தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கடலப்பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து ஊறிடும் நல்லா. அதுக்கப்புறமா அதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து பூண்டு பல் வந்து ஒரு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சோம்பு சோம்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு மீதி இருக்கிற பருப்பையும் அதிலே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைக்க தேவையில்ல. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அதை போட்டு கறிவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டு அப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் போட்டு இதை நல்லா பிசையணும். எல்லா பக்கமும் உப்பு, வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு வச்சு தட்டுறதுக்கு, வடையை தட்டுறதுக்கு வெத்தலை பறிக்கிறோம். நீங்கள் வந்து வாழை இலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவரோ எதுனா இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். அப்புறம் எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கணும். உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா தட்டி போட ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் கேஸ் வந்து நல்லா கா எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த வடையை ரவுண்டாக தட்டி அப்படியே போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த வடையை வந்து சிம்மில் வச்சு வறுக்கணும், நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு வரும். அப்போ தான். ஹையில் வச்சிட்டிங்கன்னா உடனே கலர் மாறி உள்ளெல்லாம் வேகாமல் ஆகிடும். சிம்மில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் உள்ளெல்லாம் வெந்து நல்லா மேலேயும் மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பொரிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி தான் மசாலா வடை செய்யறது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போகிற போக்கில் லைக் பண்ணிட்டு போங்க. Bye friends.